என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேட்க வேண்டும். ஏனென்றால் அப்படி யாரிடத்திலாவது நீ சொல்லிவிட்டாயானால் உன் மீது அவர்கள் கண் வைத்து விடுவார்கள். என் குழந்தையே, அப்படிப்பட்ட விஷயம்தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான ஆனந்தமான ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. அதனால் இந்த விஷயத்தை நீ யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் கேட்டால் மட்டும்தான் அது உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிசயத்தை கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் காலம் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் காலம். கருப்பன் வருகின்ற காலம் உன் வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை தொடுகின்ற காலம். அப்பன் உன்னோடு நிற்கும் இந்த தருணத்தை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிட மாட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த தருணத்தில் உனக்கென பெறக்கூடிய இந்த ஆச்சரியமான விஷயம் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக கண் வைக்கத்தான் செய்வார்கள். உனக்கு எந்த நல்லதும் நடந்துவிடக்கூடாது என்பதில் இத்தனை கவனமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான விஷயங்கள் நடப்பதை ஒருபோதும் இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். உனக்காக கருப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்கின்ற நேரம், உன் அப்பன் கருப்பன் எதையும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்ற இந்த நேரம், நீ எந்த காலத்திலும் எதையுமே விட்டுவிடாதே. உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த நம்பிக்கையின் மாற்றம் இந்த வாழ்க்கையில் உனக்கான உச்சத்தை சர்வ நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும், உன் அப்பன் கருப்பன் உனக்கு என்ன சொல்லப் போகிறேன் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பனின் அன்பு உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்பன் உன்னோடு நான் நிற்கும் இந்த தருணத்தை உனக்கு இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாகத்தான் நான் காண்கின்றேன். அது நல்லது நடந்தாலும் சரி, உனக்கு கெட்டது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலுமே இது உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் வருகின்ற இந்த தருணம் உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நமக்கென இந்த வாழ்க்கையில் என்ன நடந்துவிடப் போகிறது? எப்பொழுதும் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர் துளிகளுமே இங்கு எஞ்சி இருக்கும் நிலை வந்துவிட்ட பிறகு நாம் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக இருக்க முடியும்? வாழ்க்கை முழுமைக்கும் காலம் முழுமைக்கும் இதுதான் நிரந்தரம் என்று ஆன பிறகு நாம் ஒருபோதும் எதற்கும் பயந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, பிறருக்கு எப்பொழுதுமே நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடியவன் தனக்கும் நன்மையை தேடிக்கொள்கின்றான். பிறருக்கு தீமைகளை தேடி தேடி செய்கின்றவன் தன் தலையில் தானே மண்ணை வாரி கொட்டிக்கொள்கிறான் என்பதுதான் உண்மை. உள்ளது எதுவோ அது தெய்வம் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இல்லாதது எதுவோ அது இனிவன் இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் மனநிலை வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க கற்றுக்கொண்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை அடுத்த நிலைக்கு வழிநடத்தி செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு நான் இருக்கும் இது போன்ற காலகட்டங்களில் எல்லாம் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நான் உனக்கே உனக்கென்று கொடுத்து விடும் நேரம். எந்த சூழ்நிலையிலும் எதையுமே என் குழந்தை நீ விட்டுவிட முடியாது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அதையெல்லாம் உனக்கு சரியாகவே கொடுத்து கொண்டிருக்கின்றதல்லவா? இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் தொடர்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கான பாடங்களை கற்றுக் கொடுக்கும். தெய்வமே, குற்ற உணர்வே இல்லாமல் நடிப்பவர்கள் நடித்துவிட்டு போகட்டும். நான் பட்ட வலியை யாருக்கும் தருவதற்கு எனக்கு மனமில்லை. எனக்கு நான் ஏமாளியாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று சொல்கின்ற என் குழந்தைகள் சர்வ நிச்சயமாக எதையும் எண்ணி கலங்கி விடாதே. நீ யோசிப்பது போலத்தான் தெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறது. என் குழந்தையே, கருப்பன் உனக்கு ஒன்றை சொல்லவா? நான் என் பெண் குழந்தையை பற்றி ஒன்றை புரிந்து கொண்டேன். கோபத்தில் அதிகாரமாக பேசுகின்றாள், ஆத்திரத்தில் ஆயிரம் வார்த்தைகளை பேசிவிடுகின்றாள். அன்பாக ஒரு வார்த்தையை எதிரில் இருப்பவர்கள் பேசிவிட்டால் சட்டென்று கரைந்து விடுகின்றாள். அவள் வார்த்தையில் இருக்கும் கோபத்தை பார்க்காமல் அவள் அன்பின் ஆழத்தை பார்த்தால் இங்கு பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்காது. கருப்பன் சொல்வது புரிகிறதா? பெண் குழந்தைகள் உண்மையாகவே அன்பிற்கு அடிபணிந்து நிற்கின்ற நேரம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கும்.
எது நடக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தோமோ அது சரியாகவே ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கென நடக்கும் பொழுது அத்தனையும் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கடந்து எதுவும் நம் கைகளில் இல்லை என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றுமே இனி உன் வாழ்க்கையில் எதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம். நிச்சயமாக இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. உன்னை தொடர்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்று கருப்பன் மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்கிறேன் என்றால் ஏதோ ஒன்று உன்னை சுற்றி நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் நாம் அறியாதபடிக்கு நமக்கானவற்றை தரப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கு சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும். ஒரு தீய நண்பன் உன்னோடு இருக்கிறான் என்றால், ஒரு தீய எண்ணம் கொண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்றால் அவர் எப்படி இருப்பார் என்று நான் உனக்கு சொல்லவா? அவர்கள் உன் எல்லைகளை மதிக்க மாட்டார்கள். உன்னை அடிக்கடி கிண்டல் செய்து காயப்படுத்துவார்கள். உன்னுடைய கவனத்தை எப்பொழுதுமே நிச்சயமாக கட்டுப்படுத்த முயற்சி செய்வார்கள். எல்லா விஷயத்திற்காகவும் உன்னோடு போட்டியிடுவார்கள். தேவையுள்ள பொழுது மட்டுமே உன்னை தேடுவார்கள். இது தீமையான எண்ணங்களை கொண்ட மனிதர்களுக்கான அடையாளம். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். தீமையான விஷயங்களை இப்படித்தான் மற்றவர்கள் மத்தியில் இவர்கள் திணிப்பார்கள். தன்னுடைய எண்ணங்கள் போலவே மற்றவர்களையும் இவர்கள் நிச்சயமாக மாற்றிவிடத்தான் முயற்சி செய்வார்கள். என் குழந்தையே, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் சிலரிடம் உரிமையோடு நீ பழகி இருந்தாலுமே அவர்கள் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைப்பார்கள். அப்படிப்பட்ட உறவுகள் இருக்கத்தானே செய்கிறார்கள். நாம் ஒருவரிடம் எவ்வளவுதான் பாசமாகவே நடந்து கொண்டாலும் சரி, எவ்வளவுதான் அன்பாக இருந்து கொண்டாலும் சரி, வேறு யாரோ ஒருவருக்காக சில நேரங்களில் நாம் மூன்றாவது மனிதர்களாக அவர்கள் மத்தியில் ஆகி விடுகிறோம் என்பதனை நீ நினைத்து வருந்தி விடாதே. யார் மீதும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடாது. அந்த நம்பிக்கை அவர்களை உடைக்கும் பொழுது அதிகமாக காயப்படுவது நீதான் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் எதையுமே எப்பொழுதும் சரியாக யோசிக்க வேண்டும்.
நீ இறந்து விட்டால் கூட பக்கத்து தெரு வரைக்கும் சிரித்து கொண்டேதான் வந்து உன் வீட்டுக்கு வரும்போது அழுகிற போல நடித்து கொள்வார்கள். இதற்காகவே நீ சந்தோஷத்தை விட்டுவிட்டு, இது போன்ற மனிதர்களுக்காகவா உன்னுடைய சந்தோஷத்தை எல்லாம் விட்டுவிட்டு, சொந்தத்தில் நாலு பேர் என்ன சொல்வான், நாம் வாழ நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், இவர்களுக்காக நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ யோசிக்கின்ற விஷயங்கள்தான் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கிறது. என் குழந்தையே, உன்னுடைய இறப்பு, உன்னுடைய இழப்பு உன் குடும்பத்திற்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் மட்டுமானது. நீ எதை செய்வதாக இருந்தாலும் அவர்களுக்காக மட்டுமே செய்துவிட தயாராக இரு. எந்த விஷயத்தை முன்னிருந்து நடத்துவதாக இருந்தாலும் உன்னுடைய குடும்பத்திற்காக மட்டுமே நீ முன்னின்று அதை செய்ய தயாராக இரு. காரணமில்லாமல் எந்த நிலையையும் என் பிள்ளை யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இது போன்ற மனிதர்களை எல்லாம் முன்கூட்டியே அடையாளப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை விஷயங்களை கடந்தும் என் பிள்ளை நீ மனமுருகி கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கானவற்றை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்று. என் குழந்தையே, கருப்பன் இன்று உனக்கு ஒரு உண்மையை சொல்கின்றேன். என்ன தெரியுமா? ஊருக்கே தெரியும் அவன் தவறானவன் என்று. அப்படி இருந்தும் அவன் மேல் சாமி வந்தது என்று நம்பி அவனை சாமியாக வணங்கும் மக்களை பார்த்த ஒரு சிறுவன் சாமி மீது வைத்த நம்பிக்கை சற்று சந்தேகத்திற்கு உள்ளானது என்று சொல்லிவிட்டான். என் குழந்தையே, நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? தவறானவன், யாரையும் மதிக்காதவன், மற்றவர்களுக்கு கெடுதல் செய்கின்றவன், அடுத்தவர்கள் குடும்பத்தில் இடைஞ்சல்களை உருவாக்குகின்றவன், தன் வீட்டில் நடப்பதை விட மற்றவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதனை எட்டி பார்த்து கொண்டிருப்பவன். இப்படி ஒருவன் இருக்கும் பொழுது அவன் தன் மீது சாமி வந்து ஆடுவதாக ஒரு விஷயத்தை செய்கிறான் என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் தெய்வம் நின்று அவனுக்கு எந்த வகையிலுமே உதவி இருக்காதல்லவா? ஆனால் அவன் அதையும் கடந்து அதை செய்கிறான் என்றால் அது தெய்வத்தையே அவன் அவமதிக்கிறான் என்றுதானே அர்த்தம். இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களிடத்தில் தெய்வம் ஒருபோதும் வந்து நின்று விடுவதில்லை. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்களிடம் தெய்வம் ஒருபோதும் நின்று எதையும் சாதிக்க நினைப்பதில்லை. பொதுவாகவே தெய்வம் ஒருவரிடத்தில் ஒருவர் உடலில் இறங்கி மற்றவர்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறது என்றால் அது நல்ல எண்ணத்தினால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா?
சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு தன் எதிரில் நிற்பவர் யார் என்று சரியாக தெரிகின்றது. தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்றால் அவர்களின் கையை பிடித்து குறி சொல்வதும், தெரியாதவர் என்றால் ஏதோ போனால் போகட்டும் என்று திருநீறு கொடுத்து அனுப்பிவிடுவதும், அதிலும் குறிப்பாக தன்னுடைய எதிரி மட்டும் வந்துவிட்டால் போதும், அந்த நேரம்தான் ஆக்ரோஷம் அதிகமாகும், கோபம் அதிகமாகி அவர்களை திட்டி தீர்த்து விடுவார்கள். நீ சரியில்லை, உனக்கு எதுவுமே நடக்காது என்பது போன்ற வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் பிரயோகித்து விடுவார்கள். இப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் செய்ய நினைக்கின்ற நேரம், இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் யோசிக்கின்ற நேரம், உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள். இது போன்ற மனிதர்கள் உன்னிடத்தில் வந்து நீ தெய்வத்திற்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், கோவிலுக்கு இத்தனை ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னால் அதையெல்லாம் ஒருபோதும் நீ கண்டு கொள்ளாதே. ஏன் தெரியுமா? அப்படி நீ கண்டு கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய தவறாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற மிகப்பெரிய கஷ்டமாக மாறிவிடும். மிகப்பெரிய வேதனையை உனக்கு கொடுத்துவிடும். எந்த நேரத்திலும் என் குழந்தை நீ கஷ்டத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நிலைமைக்கு உன்னை தள்ளிவிடத்தான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? எந்த இடத்திலும் உனக்கு வேதனைகளை கொடுக்கத்தான் இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் அல்லவா? அதனால் நீ சுதானமாக இருந்துவிட வேண்டும், சுதாரிப்பாக இருந்துவிட வேண்டும். எதனால் தெரியுமா? இவர்கள் உன் மனநிலையை கெடுப்பார்கள். உன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் அழிக்க நினைப்பார்கள். தெய்வம் ஒருபோதும் எந்த ஒரு பிள்ளையின் மனதையும் காயப்படுத்தாது. எதையுமே நடத்தி கொடுப்பேன் என்ற உத்திரவாதத்தை தான் தெய்வம் கொடுக்குமே தவிர ஒருபோதும் உனக்கு அது நடக்காது இது நடக்காது என்ற தீமையான வார்த்தைகளை தெய்வம் ஒருபோதும் செல்லாது. எதையுமே நீ தெய்வத்திற்கு செய்தால்தான் உனக்கு நான் திரும்ப கொடுப்பேன் என்று கடவுள் ஒருபோதும் யாருக்கும் எந்த நிர்பந்தத்தையும் கொடுப்பது கிடையாது. ஏனென்றால் எல்லா பிள்ளைகளினுடைய வாழ்க்கையும் ஒன்று போல இருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்று இருக்கும் பொழுது தெய்வம் ஒருபோதும் இதையெல்லாம் யாரையும் கண்டிப்பு செய்வது கிடையாது. யாரையும் தெய்வம் ஒருபோதும் கட்டாயப்படுத்துவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எதுவென்றாலும் நீ சரியாக ஒவ்வொன்றையும் உணர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கருப்பன் எப்பொழுதும் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ உணர வேண்டும். நான் இருந்து கொடுப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் தங்கமே, கருப்பனின் அன்பு எப்பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அன்பு. கருப்பனின் அன்பு எந்த சூழ்நிலையிலும் நமக்கு தெரியக்கூடிய ஒரு அன்பு.
இந்த கருப்பனின் அன்பு ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் பொழுது உன்னை சுற்றி எத்தனை தீய விஷயங்கள் நடந்திருந்தாலுமே அந்த தீய விஷயங்கள் உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடும் என்பதுதான் உண்மை. அதனால் இந்த நிலையை எல்லாம் தாண்டி உனக்கு வரக்கூடிய இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, கருப்பன் உனக்கு அத்தனை அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை தீமைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் நடந்திருந்தாலும், அத்தனை சோதனைகளிலும் இருந்தும் உன் அப்பன் உன்னை நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதுதான் உண்மை. கருப்பன் உன்னை எல்லா நிலையிலும் இருந்து மீட்டு கொண்டு வருவேன் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது மற்றவர்களுக்கு தெரிந்தால் உன் மீது கண் வைக்கத்தானே செய்வார்கள். உனக்கு நடக்கக்கூடிய தீமைகளை எல்லாம் நான் அறிந்து உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கிறேன் எனும் பொழுது இதை உணர்கின்றவர்கள் நிச்சயமாக உனக்கு வேதனைகளை கொடுக்க துணிந்து விடுவார்கள். மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த நினைத்து விடுவார்கள். என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் எல்லோரும் புரிய வைத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கருப்பனுக்கு ஒன்று மட்டும்தான் உன்னிடத்தில் இருந்து வேண்டும். அது என்ன தெரியுமா? எப்பொழுதுமே ஒரு முடிவில்லாத அன்பு, எப்பொழுதுமே ஒரு எதிர்பார்ப்பில்லாத ஒரு அன்பை நீ எனக்கு கொடுக்க வேண்டும். கருப்பனுக்கு தெரியும் எப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும் என்று, எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் நீ அனுபவித்த விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நிச்சயமாக மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு என்னவென்று நீ உணரும் தருணம். இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுக்கும் நேரம். இனி எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காமல் என் பிள்ளை நீ இருந்து விட்டாலே அது போதும். எதையும் நினைத்து நீ வருந்தாமல் இருந்து விட்டாலே அது போதும். அது ஒன்றே எப்பொழுதும் இந்த கருப்பனுக்கு வேண்டும். தெய்வம் நம்மை தேடி வரவில்லை என்றோ நமக்கு எதையும் கொடுக்கவில்லை என்றோ நீ கலங்குவதை விட உனக்கு தந்திட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்படு. உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி என் பிள்ளை நீ பேரானந்தப்படு. அது போதும். வேறு எதுவும் உனக்கு இனி தேவையில்லை. கருப்பன் உனக்கு எல்லா நிலையிலும் உடன் இருப்பதை நீ கண்டு கொள்வாய். எல்லா சூழ்நிலையிலும் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய்.
இனி யாரும் நம்மை எந்த வகையிலும் கண் வைத்து விடாதபடிக்கு என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தெளிவான ஒரு மனநிலையோடு இருந்து கொண்டே இரு. உனக்கு எது நடப்பதாக இருந்தாலுமே அதை கருப்பன் நடத்தி தர எப்பொழுதும் முன் வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. நீ கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நான் விட்டுவிட மாட்டேன். என் பிள்ளையை நான் விட்டுவிட மாட்டேன். என் குழந்தையே, உனக்கு எப்பேற்பட்ட விஷயம் வந்தாலும் அங்கு உனக்காக கை கொடுத்து நான் முன்னின்று உதவி செய்வேன் என்பதனை நீ மறக்காதே. யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும், ஆனால் கருப்பன் உனக்கு செய்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் இனி ஒருபோதும் உன்னால் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாதபடிக்கு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருந்து கொண்டிரு. அதுவே போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.